ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து ஈஸியான 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய bread sandwich தான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 2 ஸ்பூன் கடலை மாவு, அதில் வந்து கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டோம்னா சீக்கிரமாகவும் வெந்துடும், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடலை மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி கீரை எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கடலை மாவு கட்டி இல்லாமல் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் இப்போ வந்து நான் ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். இது நான் 2 பேர்த்துக்கு செஞ்சுருக்கனால கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். நீங்கள் நிறையா பேர்த்துக்கு செய்யும் போது குவான்டிட்டி வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ஈஸியான சாண்ட்விச் இது. இட்லி மாவுலாம் இல்லாதப்போ நம்ம வந்து இதை டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகு ஜீரகத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். இதில் நம்ம வந்து வெண்ணெயும் சேர்த்துக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் ஃப்ரை பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்தது. நெய் கூட சேர்த்துக்கலாம், நம்ம டேஸ்ட்டுக்கு தான். அடுப்பை வந்து சிம்லையும் மீடியம்லையும் மாற்றி மாற்றி வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்பீடாக வச்சிங்கன்னா கருகிரும், உள்ளே வந்து வேகாமல் அப்படியே இருக்கும். அதனால் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இதுக்கு சைடிஷ் வந்து வேறு எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். வீட்டுக்கு டக்குன்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னும் போது ப்ரெட் இருந்தால் நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கும் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஈஸியான சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.